பிதாவாகிய தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையினாலும் பரிசுத்த ஆவியினாலும் உங்களுக்கு அன்பும் சமாதானமும் உண்டாயிருப்பதாக. இந்த ஆனி மாதத்திலும் தேவன் கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம், ஜெபத்தினாலும் துதியினாலும் வரும் விசேஷித்த ரட்சிப்பு. இந்த ஜூன் மாசத்திலே தேவன் கொடுக்கிற வாக்குத்தத்தம், Salvation stems from prayer and praise. நாங்கள் எடுத்து பார்ப்போம் என்று சொன்னால், எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் ஜெபம் பண்ணும் போது, துதிக்கும் போது தேவனுடைய பிரசன்னம் எங்களுடைய வாழ்க்கையிலே இறங்கி வருகிறது. மூன்று விதமான குறிப்புகளை குறித்து நான் உங்களுடன் பேச வாஞ்சப்படுகிறேன். முதலாவது குறிப்பு, எதற்காக ஜெபித்து நாங்கள் துதிக்க வேண்டும்? இரண்டாவது குறிப்பு, ஜெபத்தினாலே வருகின்ற பலன். மூன்றாவது குறிப்பு, துதியினாலும் ஜெபத்தினாலும் வரும் விசேஷித்த குடும்ப ரட்சிப்பு. முதலாவது நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் பாருங்க, எதற்காக நாங்கள் ஜெபித்து துதிக்க வேண்டும்? சங்கீதம் 22ஆம் அதிகாரம் 3 தொடக்கம் 5 வசனங்கள் சொல்கிறது, இஸ்ரவேலின் துதிகளுக்குள் வாசமாயிருக்கிற தேவனே பரிசுத்தர். இப்ப தேவனுடைய பிரசன்னம், நாங்கள் ஜெபம் பண்ணி துதிக்கும் போது அவருடைய பிரசன்னம் இறங்கி வருகிறது. அதற்குள்ளே தேவன் வாசமாயிருக்கிறார். ஆகவேதான் வார்த்தை சொல்கிறது 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 16-17 நீங்கள் தான் தேவனுடைய ஆலயம், கட்டணம் அல்ல, பெரிய பிளேஸ் அல்ல, நீங்கள் தான் தேவனுடைய ஆலயம். அவர் வந்து வாசம் செய்யணும் என்று சொன்னால் அவரை குறித்து நாங்கள் துதிக்க வேண்டும், அவரை குறித்து நாங்கள் பாட வேண்டும். அப்படி பாடும்போது தேவனுடைய பிரசன்னம் உங்களுடைய வாழ்க்கையிலே கடந்து வருகிறது. எங்கள் பிதாக்கள் உம்மிடத்திலே நம்பிக்கை வைத்தார்கள், நம்பின அவர்களை நீங்கள் விடுவித்தீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப விசுவாசம் வேணும் தேவனுக்கு மேலாக. விசுவாசித்து துதிக்கும் போது உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற எல்லா பிரச்சனைகளையும் அவர் விடுவிக்கிற தெய்வமாயிருக்கிறார். உம்மை நோக்கி கூப்பிட்டு நம்பினார்கள், உம்மை நம்பினவர்கள் வெட்கப்பட்டு போனதில்லை. ஆண்டவர் சொல்றார், இந்த மாசத்திலே உம்மை நம்பினவர்கள் ஒன்னாலும் வெட்கப்பட்டு போனதில்லை. வெட்கத்திற்கு பதிலாக இரட்டத்தனையான பலனையும் தேவன் வந்து கொடுக்க போகிறார். என்ன அருமையானவர்களே, இதற்கு நாங்கள் செய்ய வேண்டிய ஒரு விசுவாசத்திலே செய்ய வேண்டிய ஒரு கிரியை இருக்கிறது. அவரை துதித்து அவரை செபித்து நாங்கள் பாட வேண்டும்.
இந்த ஜெபத்தினாலே வருகிற பலனை நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், மத்தேயு 6ஆம் அதிகாரத்திலே சொல்லப்படுகிறது, நீங்கள் ஜெபிக்கிற விதத்தை குறித்து ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். முதலாவது ஜெபிக்கும் போது நாங்கள் சொல்கிற வார்த்தை, பரம மண்டலங்களில் இருக்கிற பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. ஏன் அவருடைய நாமத்தை பரிசுத்தப்படுத்துகிறோம்? ஏன் என்று சொன்னால், பிதா, குமாரன், பரிசுத்தாவி ஆகிய திரியேக தேவன் பரிசுத்தர். அப்ப நாங்கள் முதலாவது செய்ய வேண்டியது பரிசுத்தமாயிருக்க வேண்டும். அவர் பரிசுத்தராகியால் எங்கள் எல்லா நடக்கைகளிலும் நாங்கள் பரிசுத்தராயிருக்க வேண்டும். ஆகவேதான் மத்தேயு 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே தேவனுடைய வார்த்தை சொல்றது, இருதயத்திலே பரிசுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்களாம். அப்ப தேவனை தரிசிப்பதற்கு முதலாவது எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், ஆனால் அவற்றை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே தேவன் எங்களை முதல் பரிசுத்தப்படுத்துகிறார் ஜெபத்திலே. இரண்டாவது பார்த்தோம் என்று சொன்னால், உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரம மண்டலங்களிலே செய்யப்படுகிறது போல பூமியின் மேல் செய்யப்படுவதாக. அவருடைய கிரியை வெளிப்பட வேண்டும் எங்களுடைய வாழ்க்கையிலே என்று சொன்னால், ஜெபிக்கும் போதுதான் ஒரு கம்யூனிகேஷன் கிடைக்கிறது. பாருங்க, ஒரு வேளையிலே நான் இங்கே இருந்து கொண்டு ஸ்ரீலங்காவுக்கோ இந்தியாவுக்கோ செல்போன்ல கதை கேட்கல, என்னுடைய அண்ணாவோடையோ இல்லாட்டி மற்ற உற்றார் உறவினரோட கதைக்கும் போது அவருடைய சத்தத்தை நான் கேட்கிறேன். அது ஒரு வீடியோ கோலா இருந்தால் என்னுடைய முகத்தை அவர்கள் பார்க்கிறார்கள். அதே வேளையிலே அது ஒரு போன் கோலா இருந்தால் என்னுடைய சத்தத்தை அவர்கள் அங்கே கேட்கிறார்கள். அது போலத்தான் பரமமண்டலில் இருக்கிற எங்கள் தேவன் எங்களோடு பேசுவதற்கு அவர் என்ன செய்கிறார்? தம்முடைய பரிசுத்த ஆவியானவரை அனுப்பி அமர்ந்த மெல்லிய சத்தத்தோடு பேசுகிறார். அவர் நீங்கள் ஜெபிக்கும் போது அவருடைய சித்தம் உங்களுடைய வாழ்க்கையிலே வெளிப்படுகிறது என் அருமையானவர்களே. ஆகவேதான் நாங்கள் ஜெபிக்கிறோம். அவருடைய பாருங்க, அது மட்டும் இல்ல, அடுத்த வார்த்தை சொல்றது, எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை எங்களுக்கு தாரும். அப்ப எங்களுடைய வாழ்க்கைக்கு வேண்டிய இந்த பொருளாதார தேவைகள், மற்ற தேவைகள் மட்டுமல்ல, இந்த உணவு மட்டுமல்ல, ஆவிக்குரிய ஆகாரம், ஆவிக்குரிய மன்னா, அதையும் தேவன் வந்து எங்கள் வாழ்க்கையிலே கொடுக்கிறார். அடுத்த சொல்றார், எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் எங்கள் கடன்களை மன்னிக்கிறது போல நீரும் எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும் என்று சொல்றார். அப்ப நாங்கள் எல்லாவற்றையும் மன்னிக்க வேண்டும். மன்னிக்கும் போதுதான் என்ன, பிறர் உன்னில் அன்பு கூறுவது போல பிறரிலும் அன்பு கூட கடவாய். அன்பு சகலத்தையும் தாங்கும், அன்பு மன்னிக்கும். மன்னித்து நாங்கள் நடக்க வேண்டும் என்று சொல்லி பிதா விரும்புகிறார். அது மட்டுமல்ல, வசனம் சொல்வது, எங்களை சோதனைக்கு உட்படுத்த பண்ணாமல் தீமையை ரட்சித்துக் கொள்ளும் ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்று நினைக்கிறேன். நாங்கள் பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு மக்கள், அவருக்காக தேவனுக்காக பிரித்தெடுக்கப்பட்டிருக்கிறோம். ஆகவே நாங்கள் நடக்கும் போது எல்லா தீமை நின்றும் எங்களை விடுவிப்பதற்காக நாங்கள் ஜெபிக்க வேண்டும். இதற்குதான் இந்த ஜெபத்தினால வருகிற பலன். ஏன் தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுகிற பின்பு எல்லாம் எங்களுக்கு கூட கொடுக்கப்படும். மூன்றாவது குறிப்பாக நாங்கள் பார்க்க போகிறது, துதியினாலும் கிருபையினாலும் வரும் குடும்ப ரட்சிப்பு, ஒரு விசேஷித்த ரட்சிப்பு. இதை குறித்து வேதாகமத்திலிருந்து நான் சில காரியங்களை உங்களுக்கு முன்னாக எடுத்து பேச வாஞ்சைப்படுகின்றேன். அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 16-இலிருந்து 34 வசனங்களை நாங்கள் கவனிப்போம் என்று சொன்னால், பவுலும் சீலாவும் என்கின்ற தேவ ஊழியக்காரர்கள் அவர்கள் ஜெபம் பண்றதுக்கு ஒரு இடத்துக்கு போய் கொண்டிருக்காங்க. போய்கொண்டிருக்கல குறி சொல்லுகிற ஏவுகிற ஆவியை கொண்டிருந்து குறி சொல்லுதலினாலே தன் எஜமான்களுக்கு மிகுந்த ஆதாயத்தை உண்டாக்கின ஒரு பெண்ணை அவர்கள் சந்திக்கிறார்கள். குறி சொல்கிற ஆவி, நன்றாக நீங்க புரிஞ்சு கொள்ளணும். குறி சொல்ற ஆவி ஆண்டவருடைய ஆவி அல்ல. நல்லா புரிஞ்சு கொள்ளணும். இந்த உலகத்திலேயே நிறைய குறி சொல்ற ஆவிகள் இருக்குது. அது கடவுளுடைய ஆவியானவர் அல்ல. தேவ ஆவியானவர் பேசினால் அதிலே அமர்ந்த மெல்லிய சத்தத்தோடு பேசுவார். அவர் பேசுகிறதெல்லாம் ஆரோக்கியமானது, அவர் பேசுகிறதெல்லாம் நன்மைக்கு ஏதுவானது, அவர் பேசுறதெல்லாம் தீமைக்கு ஏதுவானவைகள் அல்ல, எல்லாம் நன்மைக்கு ஏதுவானவைகள். இந்த ஆவிகளை பகுத்தறிய வரத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த இடத்திலே அவள் பவுலையும் எங்களையும் பின்தொடர்ந்து இந்த மனுஷர்கள் உன்னதமான தேவனுடைய ஊழியக்காரர்கள் ரட்சிப்பின் வழியை நமக்கு அறிவிக்க வந்திருக்கான்னு அவர் சத்தமிட்டு அநேக நாள் இப்படி செய்து கொண்டே இருந்தார். உடனே பவுலுக்கு சினம் கொண்டு திரும்பி பார்த்து இவளை பார்த்து அந்த அதுக்குள்ள இருக்க ஆவியை பார்த்து சொல்றார், அந்த ஆவி புறப்பட்டு போகும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உனக்கு கட்டளை கொடுக்கிறேன், இவளை விட்டு போ என்று சொல்றார். சொன்ன மாத்திரத்திலே அந்த குறி சொல்ற ஆவி அந்த பெண்ணை விட்டு நீங்கி போயிடுச்சு. பெண்ணை விட்டு நீங்கி போன நிமித்தம இந்த பெண்ணை வச்சு இவங்க என்ன செய்யறாங்க, அந்த குறி சொல்ற ஆவியை கொண்டு பணம் சம்பாதிச்சு ஒரு பிசினஸ் பண்ணி கொண்டு வந்த கூட்டம். அந்த எஜமான்கள் என்ன செய்யறாங்க, இவர் பவுலுக்கும் சீலாவுக்கும் எதிராக எழும்பி ஜனங்களை கூட்டி இவர்களுக்கு எதிராக சொல்றார்கள், ரோமருடைய போதனைகளுக்கு எதிராக அவங்க எல்லாம் போதிக்கிறாங்கன்னு சொல்லி இவங்களை அநேகம் அடி அடிச்சு சிறைச்சாலையின் அதிகாரிகளை கொண்டு வந்து சிறைச்சாலையிலே கொண்டு போய் போடுகிறார்கள்.
போட்ட உடனே சிறைச்சாலைகளை இப்ப பவுலும் சீலாவும் இருக்கிறார். இருந்தோன்ன வசனம் சொல்வது அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரம் 25, 26ஆம் வசனம் சொல்றது, நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். அருமையானவர்களே, பாருங்க, இவ்வளவு கஷ்டத்தின் மத்தியிலும் உடத்துல ஆபகுக்குல சொல்லப்படுகிறது, அத்திமரம் துளிர்விடாமல் போனாலும் திராட்சை செடிகளில் பலனற்று போனாலும் நான் கர்த்தருக்குள் மன மகிழ்ச்சியாயிருப்பேன், உன்னதமான தேவனுக்குள் நான் களி கூறுவேன். இதுதான் மிகுந்த பலன். என்னதான் நடந்தாலும் தேவனை விட்டு நாங்க பின்வாங்க கூடாது, தேவனை துதித்து பாடிக்கொண்டே இருக்கணும். இப்படி கஷ்டமான சூழ்நிலையிலும் அவர்கள் துதித்து பாடுகிறார்கள். அப்படி பாடும் போது பாருங்கள், தேவனுடைய பிரசன்னம் அந்த இடத்துக்குள்ளே வருகிறது. வந்த உடனே இயற்கைக்கு மேற்பட்ட ஒரு அதிசயம் நடக்குது. என்ன தெரியுமா? வசனம் சொல்றது, இதை பாடிக்கொண்டிருக்கல, காவல வச்சிருக்கவங்க கேட்டுக்கொண்டிருக்காங்க. சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும் படிக்காக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது, எல்லாருடைய கட்டுக்களும் கழன்று போயிற்று. அப்போ ஒரு மிகப்பெரிய அதிசயம் நடக்குது. துதிச்சோன்னு தேவனுடைய பிரசன்னம் வந்துருங்க, எல்லா கட்டுகளும் உடைஞ்சு போச்சு, எல்லா கட்டுகள் எல்லாம் அப்படியே நிர்மூலமாகி போச்சு. என்ன நடக்கிறது? அந்த துதித்தலிலும் அந்த ஜெபம் பண்ணுதலிலும் வல்லமை, இயற்கைக்கு மேற்பட்ட வல்லமை அந்த இடத்திலே வந்து இறங்கினதை பார்க்கிறோம். ஆகவேதான் வசனம் சொல்வது ரோமர் 8ஆம் அதிகாரத்திலே, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆனீர்கள். ஒரு விடுதலை நடப்பதை பார்க்கிறோம். உடனே அந்த சிறைச்சாலை காவலாளன் ஓடி வந்து பார்க்கிறான், எல்லாம் திராவுண்டு போய் கிடக்கு. அவன் பயந்துட்டான், மேலதிகாரிகள் தன்னை என்ன கேட்பார்களோ தெரியான்னு சொல்லி தன்னுடைய பட்டயத்தை எடுத்து தன்னை தற்கொலை செய்யறதுக்கு முயற்சி செய்ய போயிட்டான், சூசைட் பண்றது. உடனே பவுல் சொல்றார், நீ பயப்படாதே, நாங்கள் இங்கதான் இருக்கிறோம். உடனே அவனும் அவன் தீபத்தை ஏற்றி கொண்டு வந்து அங்க பார்க்கிறான், அவர்கள் இருக்கான். அவன் நடுநடுங்கி போயிட்டான். என்ன தெரியுமா? அவனுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட அதிசயத்தை பார்க்கல. உடனே கேட்கிறான், ஆண்டவர் மாறே, நான் ரட்சிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறான். உடனே பவுல் சொல்றார், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவார்கள். இயேசு ஒருவரே மெய்யான தெய்வம், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் சொன்ன தெய்வம், அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பில்லை. இயேசு ஒருவரால் மட்டுமே ரட்சிப்பை கொடுக்க முடியும், அவரை விசுவாசி என்று சொல்றார்.
விசுவாசித்த மாத்திரத்திலே அந்த குடும்பம் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்தானம் பெறுவதை பார்க்கிறோம். பெற்று அந்த குடும்பம் முழுவதும் இயேசுவை ஏற்றுக்கொள்வதை பார்க்கிறோம். உடனே அடுத்த நாள் அன்றைக்கு ராத்திரியிலே அதிகாரிகள் கற்றுக் கொடுக்கிறார்கள், இவர்கள் தேவனுடைய பிள்ளைகள், இவர்களை விடுவித்து வெளியிலே அனுப்புங்கள் சொல்லி அவர்கள் சமாதானத்தோடு அனுப்பினார்கள். என்ன அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலும் உங்களுடைய குடும்பத்தில சிலர் ரட்சிக்கப்படாமல் இருக்காங்களா? இயேசுவை விசுவாசிங்க, நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். அது மட்டுமல்ல, இந்த பண பிரச்சனை என்கின்ற இந்த சிறைச்சாலை இருந்து, இந்த பைனான்ஸ் பிரச்சனை இருந்து தேவன் உங்களை விடுவிப்பார். இந்த நோய் என்ற சிறைச்சாலையில் இருந்து தேவன் உங்களை விடுவிப்பார். இந்த குடும்ப பிரச்சனை என்ற சிறைச்சாலையில் இருந்து தேவன் உங்களை விடுவிப்பார். உங்களுடைய வாழ்க்கையிலே பிசாசு என்ற கட்டுக்கள்ல இருந்து தேவன் உங்களை விடுவிப்பார். என்னென்ன பிரச்சனைகளோ, என்னென்ன சிக்கல்களோ, எல்லா பிரச்சனைகளும் இருந்து தேவன் விடுவித்து உங்கள் குடும்பத்தை ரட்சித்து உங்களுக்கு ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கையை தருவார் என்று சொல்லி இந்த மாசத்திலே இயேசுவின் நாமத்தினாலே நான் உங்களுக்கு சொல்கிறேன். கர்த்தர் பெரிய அதிசயங்களை செய்ய போகிறார். என் அருமையானவர்களே, இப்போது நான் உங்களுக்காக ஜெபித்து இந்த செய்தியை முடிக்கிறேன். எனக்கு அருமையான எங்கள் ஆண்டவரே இயேசப்பா, இதை பார்த்து கொண்டிருக்க அனைவர்கள் மத்தியிலும் ஆண்டவரே துதித்தலும் ஜெபமும் ஒரு விசேஷித்த ரட்சிப்பை இவருடைய குடும்பத்திலே கொண்டு வரத்தக்கதாய் இவருடைய எல்லா இக்கட்டுகளை நீக்கி பரிபூர்ண ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து, பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல நீ வாழ்ந்து எல்லாவற்றிலும் சுகமாயிருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவனே எல்லாரும் சுகபலன் ஜீவன் ஆரோக்கியத்தோடு வாழ்ந்து இந்த குடும்பங்கள் ரட்சிக்கப்படத்தக்கதாய் என் இயேசுவே கிருபை செய்ய வேண்டும் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் உயிருள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.